ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று போட்ட வீடியோவில் நான் கமெண்ட் பண்ண வரைக்கும் ஒரு 2 பேர் கேட்டிருந்தேன், 4 நாளாக வீடியோ போடல, அதோட ரீசன் சொல்லிட்டு தானே நீங்கள் இந்த வீடியோவே ஆரம்பிக்கணும். ஆனால் இந்த வீடியோ முடிகிற வரையும் நீங்கள் அதை பற்றி எதுவுமே பேசாமல் முடிச்சிட்டிங்க, என்ன ரீசன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சில சப்ஸ்கிரைபர் வந்து நான் எப்போதுமே ரீசன் சொல்கிறத விரும்ப மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நான் சொல்லலை. வேலை லாஸ்ட்டாக முடிஞ்ச அன்னைக்கே நான் வந்து சொல்லியிருப்பேன் தெரியுங்களா, அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது, அண்ணா போவாங்க, நாங்களும் கிளம்புவோன்னு சொல்லிட்டு. 4 நாளாக நாங்கள் அக்கா வீட்டில் தான் இருந்தோம். 2 மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்தது. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் டைமில் போயிருந்தோம். அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு 7 மணி ஆயிடுச்சு. பொரியில் உருண்டை பண்ண வீடியோ வந்து அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்தது தான். மழை வந்து இப்படி கெடுக்கும்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. போன வீடியோவில் 3 மணிக்கு நாங்கள் அந்த ஐஸ் கட்டியெல்லாம் எடுத்தோம் தெரியுமா, அதுவுமே வெள்ளிக்கிழமை நடந்த மழை தான். அக்கா வீட்லேயுமே 2-3 நாள் தொடர்ந்து மழை. அதை விட 2 மேரேஜுங்கிறப்போ ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு தாலி கட்டி பொண்ணை அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது மேரேஜில் ஹல்தி ஃபங்க்ஷன் நடக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேரேஜுங்கிறனால 4 நாளுமே எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அக்கா நிறைய கண்டென்ட் சொல்லியிருந்தாங்க. நுங்கு சாப்பிட போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பழைய ராஜாவோட வீடுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் நான் காமிச்சிருப்பேன். அங்கே வந்து நத்தை எடுக்க போகலான்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. போகலாம் போகலான்ட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு சும்மா ஏதோ ஒரு பிரச்சனை, அது வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் சில பேர் நம்புவீங்க, சில பேர் நம்ப மாட்டீங்க. அதில் அக்கா கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க. அதனால நான் சொன்னேன், இங்கே இருந்தேன்னா ஒரு வாரத்துக்கு என்னால் வீடியோ போட முடியாதுன்னு சொல்லிட்டு நேற்று தான் நாங்கள் இங்கே வந்தோம். வந்த உடனே வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு தான் மறு வேலையே. வீடு நான் போனப்போ எப்படி போட்டிருந்தேனோ அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து டே விலாக் தான் என்னால் போட முடியும். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கி காலையில் நான் சாப்பாடு சமைக்கல. இன்றைக்கி வெயில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு. பயங்கரமாக கொளுத்த போது நினைக்கிறேன். பகலில் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல. டே டைமில் நல்ல வெயில் இருக்கும், ஈவினிங் டைமில் மழை வர்ற மாதிரி கொஞ்சம் கூலாக இருக்கும். இப்போது இங்கே இப்படி தான் போயிட்டுருக்குது கிளைமேட்டு. அவங்க எல்லாருக்குமே பழைய சாதம் இருக்குது. எப்போதும் போல் நான் சாப்பாடு சமைச்சு வைப்பேன். யாராவது மேரேஜ் ஃபங்க்ஷன் கூப்பிடுறாங்க அப்படின்னா போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்கும். அதனால் இன்றைக்கி சாப்பாடு செய்யலை. அவங்களுக்கு வந்து பழைய சாதம் இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சமைச்ச சாப்பாடு இருக்கும். அதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருவோம். நேற்று சமைச்ச சாப்பாடு, அதுக்கப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி சமைச்ச சாப்பாடுன்னு கலந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். எனக்கு வந்து நான் உப்புமா செய்ய போகிறேன். சரி வாங்க, நான் இன்றைக்கி என்ன குழம்பு செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பழைய சாதம்னு வேற சொல்லிட்டேன். என்ன குழம்பா இருக்க போகுது, உருளைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ண போகிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கா அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான். பாவக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பாவக்காய் நிறைய பூச்சியாக இருக்கும். அதிகமாக கொடுத்தாங்களா என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு. வேஸ்ட்டு மட்டுமே எவ்வளோ வரும்னு நான் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இது வந்து நேற்று வாங்கிட்டு வந்தது தான். தட்டைப்பயிறு, உருளைக்கிழங்கு, பாவக்காய் சேர்த்து தான் பொரியல் பண்ண போகிறேன். இது கூட வெண்டைக்காய் மட்டும் மிஸ் ஆகுது. நான் வெண்டைக்காய் வந்து மோர் குழம்பு செய்கிறதுக்கு வச்சுருக்கேன், அதனால் சேர்க்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து எப்போதும் போல் புளிச்சக்கீரை. நிறைய பேர் என்னை புளிச்சக்கீரை ரொம்ப குளிர்ச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ தலைவலி இல்லைல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன். ஆனால் முன்ன மாதிரி அதிகமாக சாப்பிட்றதில்ல. இதுவுமே நேற்று தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 10 ருப்பியில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. வெளியே வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இதில் வச்சுருக்கேன். நைட் டைமில் வெளியே எவ்வளோ கூலாக இருக்கும், வீட்டுக்குள்ளே ஹீட்டாக இருக்கும். அதனால் வீட்டுக்குள்ளே வச்சா சீக்கிரமாகவே காஞ்சிரும். வெளியே வைக்கிறதுக்காண்டி இந்த பேக்கில் வச்சுருக்கேன். இதை வந்து இன்றைக்கி குழம்பா வைக்காமல் ஃப்ரை மாதிரி பண்ணுவேன். நான் சொல்கிறேன் உங்ககிட்ட எப்படி செய்கிறேன்னு. அதுக்கப்புறம் இப்போதைக்கு கார்டன் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா இங்கே தொடர்ந்து மழை பெய்யுதுங்களா, தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. நல்லா இருக்குது. 2 நாளைக்கு ஒரு டைமாவது பப்பாளி பழம் சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கூட பாருங்கள், 2-3 பப்பாளி பழம் பழுத்து இருக்குது. இனிமேல் தான் பறிக்கணும். வாங்க காமிக்கிறேன். எப்போதுமே நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா அரைக்காயாக இருக்கும்போதே பறித்து பழுக்க வச்சுருவேன். ஏன்னா நம்ம பறிக்கும் போது கீழே விழுந்துருச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். அங்கே ஒரு பழம் பாருங்கள் நல்லா பழுத்துருக்கு. இன்றைக்கி எப்படி பறிக்க போகிறோன்னே தெரியல. இன்றைக்கி பறிக்கணும். காலையில் பாப்பா எழுந்திரிச்ச உடனே சாப்பிட கொடுக்கணும். அந்த மரத்துலேயுமே 2-3 இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து புளிச்சக்கீரை பாருங்கள். நான் ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு பார்த்தேன். இந்த ஒரு மூலையில் மட்டும் இங்கே பாருங்களேன், தெரியும் நினைக்கிறேன். ஆடு கடிச்சிருச்சா இல்லை மாடு கடிச்சிருச்சான்னு தெரியல. நான் வீட்டில் இருந்தேன்னா பார்ப்பேன்ல, அப்பா எங்கேயாவது வேலைக்கு போயிட்டாங்கன்னா கவனிக்க முடியாது. பொய்சாகு பசலிக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் மிளகாய் செடியுமே நல்லாயிருக்கு. கத்தாழையை பாருங்களேன், எங்கே வைக்கிறதுனே இடம் இல்லாத அளவுக்கு வளர்ந்துருச்சு. நல்லா பெருசாக இருக்குது. இதை மறுபடியும் சாக்கில் போட்டு வைக்க சொல்கிறாங்க. அதை ஒரு நாள் ரெடி பண்ணணும். ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா சிறுசாக இருக்கும் போதே சாக்கில் வச்சுருந்துருக்கலாம். ரெண்டே ரெண்டு செடி தான் வச்சோம். அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வெயிட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், கீழே விழுந்துரும் போல். சூப்பராக இருக்கு. ஆனால் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எலுமிச்சை மரம்.
இந்த டைம் நல்லாவே காய் காய்ச்சிருக்கு. ஏப்ரல் மந்த்து எவ்வளோ வெயில் இருந்தது, அப்பயுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக தண்ணி கொடுப்பேன். ஏன்னா எனக்கு பூ பூத்துருச்சு அப்படின்னாவே ரொம்ப பிடிக்கும். காயெல்லாம் எவ்வளோ வரும், யூஸ் தானுங்க. 3 எலுமிச்சம்பழம் வந்து 10 ரூபா இங்கே, தெரியுங்களா? அங்கே எவ்வளோ ரேட் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஒரு கிளையில மட்டும்தான் அதிகமாக வந்திருக்கு. இந்த கிளையில வரவே இல்லை. ஏதோ 1 2 இருக்குது. இதோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து செம்பருத்தி மரம் பாருங்கள். அந்த ஏப்ரல் மந்தில் உங்ககிட்ட காமிக்கும்போது அந்த மாதிரி எல்லா இலையுமே மஞ்சள் கலரில் இருந்ததுங்களா. இப்போது அந்த ஒரு 4-5 நாளாக நல்ல மழை, அதிகமாக வெயில் இல்லைங்கிறனால எல்லாமே பச்சையாக இருக்குது இலை பார்க்குறதுக்கு. இப்போ தான் பாருங்களேன் 2-3 பூ பூக்க போகுது. அங்கே ஒன்று இருக்குது, அங்கே இன்னும் நல்லா பூத்துதுன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மொட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். எப்படியும் என்னோடய ஹஸ்பண்ட் காலையில் எழுந்திரிச்சு வரும்போது நான் ஏதாவது சமைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி கேட்பார். பழைய சாதம்னு சொல்லி சொல்லும்போது அவங்க மூஞ்சி எப்படி மாறுதுன்னு அவங்க எழுந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். சரி, நான் இப்போது காய்கறியெல்லாம் கட் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு, தட்டைப்பயிறு, பாவக்காய் எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தட்டைப்பயிறு இருக்குது, அது வந்து நாளைக்கு பொரியல் பண்ணணும். புளிச்சக்கீரையெல்லாம் இந்த மாதிரி தனியாக பிரிச்சிட்ருக்கேன். யாரும் பயந்துடாதீங்க. இந்த பாட்டியை எவ்வளோ பேர் மிஸ் பண்ணுறீங்க? நானும் நினச்சிட்டே இருப்பேன், அந்த வீடியோக்கு அப்புறம் எப்போயாவது வந்தால் வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு நினப்பேன். அவங்க வரும்போது நான் மறந்துடுவேன். எப்போதுமே காலையில் வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போவாங்க. அப்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து பெரிய வீட்டு பாட்டி. அப்பாவையும் தேஜுவோட அப்பாவையும் ரொம்ப பிடிக்குமா, அதனால் சில டைம் வந்து பேசிட்டு போவாங்க. அவங்க பசங்க யாருமே இங்கே இல்லை. அப்பா அதுக்கப்புறம் தேஜுவோட அப்பா தான் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதனால் டெய்லியுமே வருவாங்க வீட்டுக்கு. உருளைக்கிழங்கு, பாவக்காய், தட்டைப்பயிறு பொரியல் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு புளிச்சக்கீரையை தேவையான அளவு தனியாக எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு புளிச்சக்கீரையை குழம்பா செய்கிறத விட நான் இன்றைக்கி ஒரு மாதிரி தொக்கு மாதிரி செய்வேன் பாருங்கள். அதில் வந்து புளிச்சக்கீரை வெந்து நம்ம ஊரில் எல்லாம் கீரை கடையில் எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி மாவு மாதிரி ஆயிரும். உங்ககிட்ட நான் இன்றைக்கி காமிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சரி வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
என்னென்ன சேர்ப்பேன் அப்படின்னா, புளிச்சக்கீரை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டோம். ஒரு 4-5 வரமிளகாய் சேர்ப்பேன். நம்ம எவ்வளோ மிளகாய் சேர்க்குறோமோ அவ்வளோ புளிப்பாக இருக்காது. கடாயை கழுவிட்டு அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெய், உப்பு, மஞ்சள் பொடி இது கூட சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மிளகாவை கிள்ளி வச்சுருந்தேன், சேர்த்தாச்சு. மிளகா ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். இதுலேயுமே தண்ணி நிறைய வரும். இந்த மாதிரி எல்லா கீரையும் நான் சேர்த்து முடிச்சிடுறேன். கீரை எல்லாமே சேர்த்து முடிச்சாச்சு. போன வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இங்கே கொத்தனார் சித்தாளுக்கெல்லாம் எவ்வளோ சம்பளம், அதுக்கப்புறம் ஒரு லாரி மணல் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொத்தனாருக்கு வந்து எங்கள் ஊரில், அதுக்கப்புறம் அக்காவோட ஊரில் வந்து 500 இல்லாட்டி 600 கேட்குறாங்களாம். சித்தாளுக்கு வந்து 200 ரூபா தான். ஆனால் அக்காவோட ஊரில் சித்தாளுக்கு வந்து 350. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. ஒரு லாரி மணல் வந்து நாங்கள் வீடு கட்டும்போது வாங்கியிருந்தோம் இல்லைங்க, அது வந்து 9500 ருப்பி இங்கே. அப்படிங்கும்போது கரெக்டாக சொல்ல முடியாது இங்கே வந்து எப்படி வாங்குறாங்கன்னு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒரு ஏக்கர் நிலம் விலை எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஏன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கூடியிருக்கலாம், இல்லை குறைஞ்சிருக்கலாம், எனக்கு அதை பற்றி தெரியாது. உங்ககிட்ட லேட்டாக சொல்கிறேன். இப்போ புளிச்சக்கீரை நல்லா வதங்கிருச்சு. அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு அப்படின்னா நம்ம ஊரில் செய்கிற கீரை கடையல் மாதிரி ஆயிரும். சரி, இப்போ இந்த தண்ணியெல்லாம் வத்தட்டும், நான் மூடி வைக்கிறேன். அவ்வளோதான், புளிச்சக்கீரையுமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வரமிளகாய் சேர்த்ததுக்கப்புறமே நல்லாவே புளிக்கும். அதனால் கொஞ்சம் துவையல் மாதிரி கொஞ்சமாக எடுத்துப்பாங்க. அதில் வந்து பச்சை மிளகாய் உப்பு கூட நாங்கள் எப்போதுமே மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கு இது ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா லைட்டாக புளி சாதம் டேஸ்ட்டுக்கு வரும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இங்கே ஒரு இடத்துல பூஜை பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் சவுண்டாக இருக்குது, பேச முடியல என்னால். காலையில் நான் எனக்குன்னு தனியாக உப்புமா செஞ்சது, அதுக்கப்புறம் பாவக்காய், உருளைக்கிழங்கு, தட்டைப்பயிறு பொரியல். இது வந்து நேற்று ஈவினிங் வச்ச குழம்பு. எப்போதுமே மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நான் நான்வெஜ் சாப்பிடாத டைம்லேயுமே இங்கே மீன் குழம்பு வைப்பாங்க. நல்லா என்னை பார்க்க வச்சுட்டு சாப்பிடுவாங்க. நான் பூஜை பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னேன் தெரியுங்களா, அங்கே என்னோடய அப்பாவும் தேஜும் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்தாங்க. பாதி அவள் சாப்பிட்டுட்டு பாதி எனக்கு வச்சுருக்கா. பிரசாதம் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதனால் முதல்ல பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுவேன். உப்புமா கூட மீன், அதுக்கப்புறம் இந்த பொரியல்லாம் காம்பினேஷனே இல்லாதது தான். பிடிச்சிருந்தா வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
டைம் இப்போ 4:30 ஆகுது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குளிச்சுட்டு வந்து நான் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு ஹஸ்பண்டோட அண்ணாவும் லன்ச் டைம் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணி கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போயிருக்கிறாங்க. எப்படியும் வர்றதுக்கு நைட் ஆகும், அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நான் இப்போ வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் முன்னெல்லாம் நான் வீடியோ போடாமல் இருக்கும்போது வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் எஸ்எம்எஸ் பண்ணுவீங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஆனால் ரீசெண்டாக உங்கள் வீடியோ பார்க்கவே பிடிக்கல, ஒரு 4-5 பேராவது கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். லன்ச் டைமில் என்னோடய ஃபேஸை காமிக்காத ஒரே விஷயம், இப்போ பாருங்கள், டைம் இப்போது 4:30, எப்படி வேர்த்து போயிருக்கேன்னு. இந்த ப்ளவுஸு பளிச்சுன்னு தெரிகிறதுக்கு காரணம் நல்லா ஈரமாக இருக்குது இந்த இடம்லாம், சீரியஸாக சொல்கிறேன். அதனால தான் ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து போய் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக காமிச்சேன் அப்படின்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அதனால தான் அதிகமாக காமிக்க முடியல. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்போதும் போல் நல்ல வெயிலுங்க இன்றைக்கி மழை பெய்யவே இல்லை. அவளை குளிக்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தேன். ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.